ஒரு டுட்டோரியல் வீடியோவை மணிக்கணக்கா பார்த்துட்டு கடைசியில ச்சே ஒண்ணுமே மண்டையில ஏறலையேன்னு உங்களுக்கு எப்பவாவது தோணியிருக்கா? கவலைப்படாதீங்க, நீங்க மட்டும் தனியா இல்ல. இன்னைக்கு கத்துக்கிறதுக்கு எவ்ளோ விஷயங்கள் இருக்கு. ஆனா இதுல நமக்கு எது சரின்னு கண்டுபிடிக்கிறது வைக்கோல் போர்ல ஊசியை தேடுற மாதிரி. சரி, அந்த ஊசியை கண்டுபிடிக்க ஒரு சூப்பரான காந்தத்தை உங்க கையில கொடுக்க போறோம். இன்னைக்கு நம்மகிட்ட இருக்கிற பிரச்சனை கத்துக்கிறதுக்கு விஷயம் இல்லைங்கிறது இல்ல, விஷயம் அளவுக்கு அதிகமா இருக்கிறது தான். ஒரு தகவல் வெள்ளத்திலேயே நம்ம மிதக்கிறோம், இல்ல மூழ்கிக்கிட்டு இருக்கோம்னு தான் சொல்லணும். புத்தகங்கள், வீடியோஸ், ஆன்லைன் கோர்ஸ்னு ஒரு பெரிய கடல். இதுல எப்படி நீச்சல் அடிச்சு கரை சேர்றது? சரி, இவ்ளோ ஆப்ஷன்ஸ் இருக்கும்போது இந்த சத்தத்தை எல்லாம் தாண்டி உங்களுக்கு, ஆமாங்க, கரெக்டா உங்களுக்கு மட்டும் பொருத்தமான ஒரு வழியை எப்படி தேர்ந்தெடுக்க போறீங்க? இதுக்கான தீர்வு ஒரு பெர்ஃபெக்டான ரிசோர்ஸை தேடுறதுல இல்ல. அதுக்கு பதிலா எந்த ரிசோர்ஸா இருந்தாலும் சரி, அதை சரியா எடை போடுற திறமைய வளர்த்துக்கிறதுல தான் இருக்கு. அதாவது உங்களுக்குன்னு ஒரு சொந்த டூல் கிட் ரெடி பண்ணிக்கணும். அந்த டூல் கிட்ட வச்சு எதை வேணும்னாலும் நீங்க அலசி ஆராய்ஞ்சு ஒவ்வொரு முறையும் ஒரு ஸ்மார்ட்டான முடிவை எடுக்கலாம். பாருங்க, இது உங்க மொத்த லேர்னிங் ஸ்டைலே மாத்திடும். ஒரு நிமிஷம், படிக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இதையெல்லாம் எடை போட்டு பார்க்கறது டைம் வேஸ்ட்னு நினைக்கிறீங்களா? ஆனா உண்மை என்ன தெரியுமா? இதுதான் உங்க நேரத்தை மிச்சப்படுத்த போற ஒரு சூப்பர் டெக்னிக். ஒரு 5 நிமிஷம் நீங்க செய்யற இந்த மதிப்பீடு பல மணி நேர வீண் உழைப்பை தடுக்கும். எப்படின்னு பார்க்கலாமா? ஒரு நல்ல மதிப்பீடுங்கிறது உங்க மூளைக்கு ஒரு குவாலிட்டி செக் மாதிரி. நீங்க எடுத்துக்கிற தகவல் தரமானதா, உங்க கோல்ஸ்க்கு சம்பந்தமானதா, முக்கியமா உங்களை போர் அடிக்காம வச்சுக்கிறதான்னு இது உறுதிப்படுத்தும். இதனால உங்க செயல்திறன் அதிகமாகும். அதை விட முக்கியமா ஒரு லேர்னரா உங்க தன்னம்பிக்கை பல மடங்கு அதிகமாகும். இந்த ப்ராசஸை இன்னும் சிம்பிளா ஆக்க நாம நம்ம டூல் கிட்ட ரெண்டு பகுதியா பிரிச்சிருக்கோம். என்ன, முதல் பாகத்தை பார்க்க ரெடியா? வாங்க ஆரம்பிக்கலாம். முதல்ல நாம எல்லாரும் ஒரு டிடெக்டிவ் மாதிரி மாற போறோம். நம்மளோட வேலை ஆதாரங்களை அலசுறது. அதாவது அந்த கண்டென்ட்டை பத்தி முழுசா ஆராய போறோம். அது உண்மையிலே நல்ல விஷயம் தானா, நம்பலாமா? இதுதான் நம்ம விசாரணையோட முதல் ஸ்டெப். இதுதான் கத்துக்கிறதுக்கான கோல்டன் ரூல். தகவல் துல்லியமா இருக்கணும், அப்டேட்டடா இருக்கணும், அப்புறம் நம்பகமான இடத்துல இருந்து வந்திருக்கணும். இதுல எந்த காம்ப்ரமைஸுமே கிடையாது. அப்போ நீங்க கேட்க வேண்டிய முதல் முக்கியமான கேள்வி இதுதான். இந்த இன்ஃபர்மேஷனை நம்பலாமா? இது லேட்டஸ்டான விஷயம் தானா? இதை எழுதினவர் யாரு, அவரோட தகுதி என்ன, என்ன ஆதாரமெல்லாம் கொடுத்திருக்காங்கன்னு செக் பண்ணுங்க. இதுக்கு பதில் சொல்ல மனசுல ஒரு சின்ன தயக்கம் வந்தா கூட அதை ஒரு ரெட் சிக்னலா எடுத்துக்கோங்க.
ஒரு நல்ல லேர்னிங் ரிசோர்ஸ் உங்க மேல தகவல்களை சும்மா கொட்டாது. அதுக்கு பதிலா ஒரு தெளிவான ரோட் மேப் கொடுக்கும். அதாவது இந்த பயணத்தோட கடைசியில நீங்க எங்க போய் நிப்பீங்கன்னு அது உங்களுக்கு கரெக்டா சொல்லும்.
உங்ககிட்டயே இந்த கேள்வியை கேட்டு பாருங்க. இதை நான் படிச்சு முடிச்சா என்கிட்ட என்ன புது ஸ்கில் இருக்குன்னு எனக்கு தெளிவா தெரியுதா? சும்மா ஏதோ மொட்டையா சொல்றாங்கன்னா அது ஒரு வீக்கான ரீசோர்ஸ்னு அர்த்தம். உறுதியான ரிசல்ட்ஸ் என்ன கிடைக்குன்னு பாருங்க. கத்துக்கிறதுங்கிறது ஒரு மேட்சை வேடிக்கை பார்க்கற மாதிரி இல்ல, அது களத்துல இறங்கி விளையாடுற மாதிரி. நல்ல ரிசோர்சஸ் உங்களை சும்மா உட்கார வைக்காது, கிரவுண்ட்ல இறக்கி விளையாட வைக்கும். நீங்க கத்துக்கிட்டதை உடனே அப்ளை பண்ணி பார்க்க ஒரு வாய்ப்பு கொடுக்கும்.
நீங்க கத்துக்கிற விஷயத்த பிராக்டிஸ் பண்ண இந்த ரீசோர்ஸ் உங்களுக்கு வாய்ப்பு கொடுக்குதா? இதுல ஏதாவது எக்ஸசைஸ், ப்ராஜெக்ட்ஸ் இல்லனா ரியல் வேர்ல்ட் உதாரணங்கள் இருக்கான்னு பாருங்க. தியரி முக்கியம்தான், ஒத்துக்கிறேன். ஆனா பிராக்டிஸ் பண்ணாதான் அது மனசுல ஆழமா பதியும். ஓகே, இப்போ நம்ம டூல் கிட்டோட ரெண்டாவது பகுதிக்கு போகலாம். இங்கேதான் விஷயம் இன்னும் கொஞ்சம் பர்சனல் ஆகுது. அதாவது அந்த ரிசோர்ஸ் உங்களுக்கும் எப்படி செட் ஆகுதுங்கிறத பத்தி பார்க்க போறோம். ஒரு வெப்சைட் ரொம்ப குழப்பமா இருந்தா, இல்ல ஒரு புக் டிசைன் சரியில்லைன்னா நீங்க அதோட போராடிக்கிட்டே இருப்பீங்க. அப்போ நீங்க கத்துக்கல, வெறுப்பாகிறீங்கன்னு அர்த்தம். ஒரு நல்ல ரீசோர்ஸ் எப்படி இருக்கணும்னா அது யூஸ் பண்றதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கணும். நாம அதை யூஸ் பண்றோங்கிற உணர்வே நமக்கு வரக்கூடாது. இதுக்கு ஒரு சிம்பிள் டெஸ்ட் இருக்கு. உங்களையே கேட்டுக்கோங்க. தலைய பிச்சிக்காம இதை என்னால பயன்படுத்த முடியுமா? உங்க பதில் இல்லனா உள்ள இருக்கிற கண்டென்ட் எவ்வளோ சூப்பரா இருந்தாலும் சரி, அது உங்களுக்கு சரியான சாய்ஸ் இல்ல.
நம்ம ஒவ்வொருத்தருக்கும் கத்துக்கிறதுக்கு ஒரு ஸ்டைல் இருக்கு. சிலருக்கு பார்த்தா புரியும், சிலருக்கு செஞ்சா புரியும், இன்னும் சிலருக்கு கேட்டாதான் புரியும். ஒரு நல்ல ரிசோர்ஸ் இந்த விஷயத்தை மதிக்கணும். ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்க பல வழிகள் அது காட்டணும்.
ஒரு நிமிஷம் யோசிச்சு உங்க மனசுக்குள்ள கேட்டு பாருங்க. இந்த ரிசோர்ஸ் எனக்கு புரியுற மாதிரி இருக்கா? இது என்னைய அடுத்த லெவலுக்கு கத்துக்க தூண்டுதா? பாருங்க, பளபளன்னு இருக்கிற டிசைனை பார்த்து ஏமாந்துராதீங்க. பார்க்க நல்லா இருக்கிற ஒரு விஷயம் எப்பவுமே உண்மையில நல்லா இருக்கணும் சொல்ல முடியாது. தெளிவான அமைப்பு, புரியுற மாதிரி சொல்ற விதம், இதுதான் முக்கியம். ஸ்டைலை விட சப்ஸ்டன்ஸ் தான் எப்பவுமே முக்கியம். சரி, இது எல்லாத்தையும் சேர்த்து வச்சு ஒவ்வொரு தடவையும் அந்த ஸ்மார்ட்டான சாய்ஸை எப்படி எடுக்கிறது? வாங்க, நம்ம ஃபைனல் செக்லிஸ்ட்டை ரெடி பண்ணலாம்.
இதோ உங்க சிம்பிளான ஆனா ரொம்ப பவர்ஃபுல்லான 4 கேள்வி செக்லிஸ்ட். 1, இதை நம்பலாமா? 2, இது தெளிவா இருக்கா? 3, இது யூஸ்ஃபுல்லா இருக்குமா? 4, இது எனக்கு செட் ஆகுமா? அவ்வளவுதான். இதுதான் அந்த சீக்ரெட்.
அடுத்த தடவை நீங்க ஒரு யூடியூப் டுட்டோரியல் பார்க்கும்போது, இல்ல ஒரு ஆன்லைன் கோர்ஸ் எடுக்கும் போது, இல்ல ஒரு புத்தகத்தை படிக்கும் போது இந்த செக்லிஸ்ட்டை யூஸ் பண்ணி பாருங்க. நான் சொல்றேன், கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. அது கொண்டு வர மாற்றத்தை பார்த்து நீங்களே அசந்து போவீங்க.
கடைசியா இந்த ஒரு விஷயத்தோட முடிச்சுக்கலாம். ஒரு சிறந்த ரிசோர்ஸுங்கிறது நிறைய தகவல்களை கொடுக்கறது இல்ல, ஆழமான புரிதலை உருவாக்குறது தான். அதனால இனிமே தகவல்களை மட்டும் தேடாதீங்க, தெளிவை தேடுங்க, புரிதலை தேடுங்க. உங்க கற்றல் பயணம் ஒரு சூப்பரான அனுபவமா அமையட்டும்.